இமயமலையில் 50 ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்த மகான். மூலிகைகளை தானே வளர்த்து மக்கள் பிணிகளை போக்கிய அற்புத siddhar. பெண் பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை அருளும் அதிசய குளம் அமைத்த ஞானி. கேட்டது கிடைத்ததும் துலாபாரம் அமைத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். அருள்மிகு பரதேசி ஆறுமுக சாமிகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் கோட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பரதேசி ஆறுமுகசாமி ஜீவசமாதி சென்றால் ஒரு கற்பலகையை காணலாம். அந்த கற்பலகையில் சிவசிவ ஸ்ரீலஸ்ரீ பரதேசி ஆறுமுக சுவாமிகள் ஜீவ பிருந்தாவனம் கோட்டுப்பாக்கம் பிரார்த்தனை நாகப்பட்டினம் ஸ்ரீ சாயிபாத மெய்யடிமை அவர்களுக்கு பேரன் பிறந்ததற்காக. இங்கேதான் நீங்க நல்லா கவனிக்கணும். பிரார்த்தனை நாகப்பட்டினம் ஸ்ரீ சாயிபாத மெய்யடிமை அவர்களுக்கு பேரன் பிறந்ததற்காக அருள் செய்தமைக்கு நன்றிக்கடனாக திருப்பணி செய்யப்பட்டது. நாள் 19/7/2016 என்று அந்த கற்பலகையில் எழுத்துக்களானது மிகவும் தெள்ளத் தெளிவாக பொறிக்கப்பட்டிருக்கும். இதை நான் ஏன் முதலில் சொல்கிறேன் என்றால், ஒரு சாதாரண பேப்பரிலோ அல்லது நாளடைவில் காணாமல் போகும் ஒரு பேனரிலோ எழுதப்பட்ட வாசகம் அல்ல. என்றென்றும் நிலைத்து நிற்கும் ஓர் கற்பலகையில் பொறிக்கப்பட்டிருந்த வாசகம் அது. அந்த வாசகமானது ஒரு வயதான அம்மையாரின் குடும்பத்தில் உள்ளவர்கள் சித்தரிடம் வந்து மிகுந்த நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்ததன் மூலம் பிறந்த பேரனுக்காக அப்படிப்பட்ட ஒரு கற்பலகையில் எழுத்துக்களை பொறித்து பதிய வைத்துள்ளார்கள். இக்கற்பலகையானது அந்த புனித தலம் உள்ளவரை சித்தரின் புகழை மட்டுமல்லாமல் அவர் மீது பெண் பக்தர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் பலப்படுத்திக் கொண்டேதான் இருக்கும். கண்டம் விட்டு கண்டம் சென்றாலும் கிரகம் விட்டு கிரகம் சென்றாலும் தன்னம்பிக்கை என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டியது அவசியமாகும் என்பதை உணர்த்தும் ஒரு சான்றுதான் அந்த கற்பலகை. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் கோட்டுப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணாமலை என்பவர் அந்த காலத்தில் வருவாய்த்துறை அதிகாரியாக பணியாற்றி வந்துள்ளார். சுற்று வட்டார கிராம மக்கள் மத்தியில் சிறந்த அதிகாரி எனவும் நற்பெயர் பெற்றிருந்தார். கிபி 1800ஆம் ஆண்டில் அந்த ஊருக்கு துறவி ஒருவர் வந்தார். தான் ஒரு தவசி என்றும் இமயமலையில் சுமார் 50 ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்து பெரும் தவசியானது மட்டுமின்றி மூலிகை வைத்தியத்திலும் சிறந்த சித்தராக விளங்குவதாகவும் அண்ணாமலையிடம் தெரிவித்துள்ளார் அந்த துறவி.
கோட்டுப்பாக்கத்திலிருந்த அண்ணாமலை வீட்டில் அன்று மதிய உணவு அருந்திய அந்த துறவியானவர் 10 வயதில் வீட்டை விட்டு வெளியேறிய பின் தம்முடைய 60வது வயதில் தற்போது தாயகம் திரும்பியதாகவும் தம்முடைய கடந்தகால வரலாற்றினை அண்ணாமலையிடம் கூறிய பின்னர் அந்த ஊரிலேயே தங்கிவிட்டார் என்று கூறுகின்றனர். அவருடைய அவதாரப் பெயர் தெரியாத நிலையில் மக்கள் அவரை ஆறுமுகசாமி என்று அழைக்கத் தொடங்கி நாளடைவில் பரதேசி ஆறுமுகசாமி ஆகியுள்ளார். இந்நிலையில் கோட்டுப்பாக்கத்திலேயே ஒரு நந்தவனத்தை அமைத்துக் கொண்ட பரதேசி ஆறுமுக சாமிகள் அங்கேயே ஒரு குடிசை கட்டியும் வாழ்ந்து வந்துள்ளார். அப்பகுதி மக்களுக்கு தனது யோக சக்தியாலும் பல வகையான மூலிகைகளாலும் வைத்தியம் செய்து வியாதிகளை குணப்படுத்தியும் மகப்பேறு இல்லாத தம்பதிகளுக்கு மகப்பேறு கிடைக்கச் செய்தும் தொண்டாற்றினார் பரதேசி ஆறுமுக சாமிகள். பரதேசி ஆறுமுக சாமிகள் அமைத்த குளத்தில் நீராடி மண்சோறு சாப்பிட்டால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கிறது என பலர் சொல்ல அந்த குளத்தைச் சுற்றிலும் சுவர் எழுப்பி பாதுகாக்கத் துவங்கினர். அது மட்டுமின்றி இங்கு வந்து மண்சோறு சாப்பிட்டதால்தான் குழந்தை பாக்கியம் கிடைத்தது என பிள்ளைகளுடன் பெற்றோர்கள் பலரும் ஆலயத்திற்கு வரத் தொடங்கியிருக்கின்றனர்.
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் மூலிகை இதெல்லாம் கொடுத்து பரதேசி ஆறுமுக சாமி நினைவாக அவரே குளம் வெட்டி அதில் பூந்தோட்டமெல்லாம் வைத்து ஆடி அமாவாசை அன்று மகானுடைய சன்னிதானத்தில் பிரசாதம் நெய்வேத்தியம் செய்து படைத்து அதை என் அடியார்கள் மூலமாக முந்தானையில் வாங்கி புறங்கை கட்டிக்கொண்டு மகளிர் மகப்பேருக்காக பிரசாதம் சாப்பிட்டு அதனால் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைத்தவர்கள் மறு ஆண்டு வந்து துலாபாரம் எல்லாம் அவருடைய காணிக்காக செலுத்தி செல்கிறார்கள். அவரவருடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஐயா கிட்ட வந்து வேண்டி முறையிட்டு கொண்டால் அது நிவர்த்தி ஆகின்றது. அதை என் கண்பட எங்கிட்டே சில பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இதையடுத்து நினைத்த காரியம் நல்ல முறையில் நடந்தேறியதும் துலாபாரமும் அமைத்து நேர்த்திக்கடன் செலுத்த தொடங்கியிருக்கின்றனர். குழந்தையின்மை என்பது காலம் காலமாக இருந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகும். அப்பிரச்சனையை தீர்த்து வைக்க siddhargal மூலிகைகளின் மூலம் தீர்வு காணச் செய்தார்கள். பரதேசி ஆறுமுக சாமிகளும் ஏராளமான மூலிகைகளை அவரே வளர்த்து வந்துள்ளார். அதுபோல குளத்துத் தண்ணீரிலும் பல அதிசய பூக்களையும் வளர்த்து வந்துள்ளார். அவைகளைக் கொண்டுதான் பரதேசி ஆறுமுக சாமிகள் குழந்தையின்மைக்கு தீர்வு கண்டதாக கூறுகின்றனர். ஒரு தம்பதிக்கு குழந்தையின்மை என்பது சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பரதேசி ஆறுமுக சாமிகள் அப்பிரச்சனையிலிருந்து விடுவித்து கரை சேர்க்கின்றேன், கொடுப்பதை கொடுங்கள் என்று சொல்லியிருந்தாலே அக்காலகட்டத்தில் இருந்த செல்வந்தர்கள் தங்கத்தையே படிகளில் அளந்து வந்து அவர் முன் கொட்டியிருப்பார்கள். ஆனால் சித்தர்களின் சித்தாந்தப்படி ஒரு ரூபாய் கூட பெறாமல் குழந்தையின்மைக்கு சிகிச்சை அளித்து அனைவருக்கும் சமமாக அருள்பாலித்த கடும் தவ சித்தர்தான் பரதேசி ஆறுமுக சாமிகள்.
ஜாதி, மதம், இனம், மொழி என்று எவ்வித பாகுபாடும் பாராமல் மண்ணில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் பாரபட்சமின்றி இரவு பகலாக தொண்டாற்றிய மகான்தான் பரதேசி ஆறுமுக சாமிகள். சித்தர்கள் ஒருபோதும் தமக்காக வாழ்ந்ததில்லை என்பதும் அவர்களின் ஒரே குறிக்கோள் மக்களுக்காக தொண்டாற்றுவதுதான் என்பதற்கு பரதேசி ஆறுமுக சாமிகளும் ஒரு முன்னுதாரணமாக விளங்கினார் என்று ஆணித்தரமாக கூறலாம். இங்கு எல்லோரும் வாழும் முறை ஒன்றுதான், ஆனால் வாழ்க்கை முறை வேறு என்பதை நாம் உணர வேண்டும். பிறருக்கு தடைக்கல்லாக இல்லாமல் பலருக்கும் படிக்கல்லாக வாழ்ந்து இன்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் பரதேசி ஆறுமுக சாமிகள். பரதேசி ஆறுமுக சாமிகள் மூலிகை மருந்து வகைகளை தயார் செய்வதற்காக பயன்படுத்திய உரலும் உலக்கையும் அவருடைய தன்னிகரில்லா மருத்துவ சேவையை பறைசாற்றும் விதமாக இன்றும் பரதேசி ஆறுமுக சாமிகளின் சமாதி அருகிலேயே உலக மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோட்டுப்பாக்கத்தில் அருளாட்சி புரிந்து வந்த பரதேசி ஆறுமுக சாமிகள் கிபி 1836ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை நாளில் பரிபூரணம் அடைந்தார்.
அவர் முருக பக்தராக இருந்து ஆடி அமாவாசை பூச நட்சத்திரத்தில் அவர் ஜீவசமாதி ஆனார். அன்றிலிருந்து அவருக்கு திருவிழா எடுத்து நடத்தி கொண்டு வருகிறார்.
முழு நம்பிக்கையோடு கோட்டுப்பாக்கம் வந்து பரதேசி ஆறுமுக சாமிகளின் ஆலயத்தில் மனதார வேண்டிக் கொண்டு மண்சோறு சாப்பிட்ட பல தம்பதிகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளியை பிரகாசிக்கச் செய்த அந்த குளம் என்பது ஒரு சிறிய குளம்தான். ஆனால் அது சாதாரண குளம் இல்லை. நூற்றுக்கணக்கானவர்களின் மனங்களில் பரம்பரை பரம்பரையாக மகிழ்ச்சியை கொடுத்த குளமாகும். 200 ஆண்டுகளை கடந்த பின்னும் இந்த குளம் வற்றாத ஜீவநதி போல் இன்றும் நம் கண்முன்னே காண கிடைப்பது அதிசயம்தான், மிகுந்த அதிசயம்தான். அதற்கு பரதேசி ஆறுமுக சாமிகள்தான் காரணம் என்று அங்கு சென்று வந்த மக்கள் இன்றளவும் போற்றி புகழ்வாடிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து சென்னையிலிருந்து பல ஊர் அன்பர்களெல்லாம் ஒவ்வொரு மாதமும் இங்கு வந்து பூச ஒவ்வொரு மாதம் பிரதோஷ பூஜை நடக்கிறது, பௌர்ணமி பூஜை நடக்கிறது, நித்திய தினசரி பூஜை நடக்கின்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டத்தில் உள்ள கோட்டுப்பாக்கம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது பரதேசி ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதிக்குப் போனால் அந்த ஜீவசமாதியின் அமைப்பே நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நூற்றுக்கணக்கான அதிஷ்டானங்களை தரிசிக்கும் பேற்றினை பெற்றாலும் பரதேசி ஆறுமுக சாமிகளின் அதிஷ்டானம் மற்றவற்றிலிருந்து மாறுபட்டிருப்பதை நம்மால் காண முடியும், நன்றாக உணரவும் முடியும். பொதுவாக எந்த சமாதி கோவிலிலும் கருவறை வாசல் சமாதி முகம் நோக்கியே இருக்கும். ஆனால் பரதேசி ஆறுமுக சாமிகளின் சமாதி கோயிலானது வடக்கு நோக்கி அமைந்திருக்கும். பரதேசி ஆறுமுக சாமிகளின் ஸ்தூலத் திருமேனி சமாதிக்குள் கிழக்கு நோக்கியே உள்ளது என்கிறார்கள். கிழக்கு பக்கம் உள்ள கருவறைச் சுவரில் ஜன்னல் வைக்கப்பட்டு ஜன்னலுக்கு வெளியே நந்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பரதேசி ஆறுமுக சாமிகளின் கோயிலை கிழக்கு பார்த்தே அமைத்திருக்கலாமே, ஏன் இப்படி எங்கும் இல்லாத புதுமையாக அமைத்திருக்கின்றார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கும். பரதேசி ஆறுமுக சாமிகளும் நந்தியை நோக்கி இருப்பது போலவே அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். பரதேசி ஆறுமுக சாமிகள் வசித்த வீடு சமாதிக்கு கிழக்கே ஒரே நேர்கோட்டில் சிறிது தூரத்தில் உள்ளது என்றும், அந்த வீட்டில் பூஜை அறையும் அதன் கீழ் நிலவறை இருப்பதாகவும் அங்கிருப்பவர்கள் கூறுகிறார்கள். அந்த மர்மம் இன்று வரை விலகாத புதிர் போலவே இருக்கிறது. வாழிய அருள்மிகு ஸ்ரீ பரதேசி ஆறுமுக சித்தர் சாமிகளின் புகழ். வளர்க அருள்மிகு ஸ்ரீ பரதேசி ஆறுமுக சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.